இப்போத்தான் அவர் உங்கள் திருமண வாழ்க்கையில் அடித்தளம் அஸ்திவாரம் கட்டமைக்கப்பட்டு உள்ளே வருகிறீர்கள் அவர்கிட்ட பிரிந்தாயிட்டு பிரிந்தாயிற்றும் தேவன் பிதாவாக மாறுகிறார் நீங்கள் அவருக்கு குமாரரும் குமார்த்திகளாக இருக்கிறீங்க இப்போ பாருங்கள் இப்போத்தான் வருகிறது இந்த இடத்துல மூன்றாவது டிராட்சரசும் குறைவுபடுகிறது அழைக்கப்பட்டிருக்கிறாங்க யோவான் ரெண்டாவது அதிகாரத்திலே அழைக்கப்பட்டிருக்கிறாங்க திராட்ச் இயேசு இருக்கிற இடத்துலலாம் குறைவு இருக்குமா குறைவு இருக்கிற இடத்துலலாம் நிறைவாக்கத்தான் இயேசு வந்திருக்கிறார் நான் எப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேனோ அதுவரை நல்லா போய் கொண்டிருந்தது எல்லா சொந்த பந்தங்களும் இருந்தாங்க எப்பொழுது இயேசு சொ ஆண்டவர் சொன்னாரோ அதன்படி கீழ் படிந்ததும் மாம்சத்துக்கு ஒரு சோதனை வருகிறது ஆபரகம்கு ஏன் வருகிறது தேவனுடைய வழியில் வந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த இடத்துல என்ன நடக்கிறது மனைவியே ஏன் சகோதரின்னு சொல்லி விடுகிறான் அவனை அழித்து காவலையை கொண்டு போய் விடுக்கிறான் பார்வனோடைய அழகினால் மயங்கிறான் அறுபத்தைந்து வயது கேள்வி எடுத்துல என்ன கண்டாலும் தெரியவில்லை நம்முடைய பார்வைக்கு அது கேள்வி அவனுடைய பார்வைக்கு அது ஒரு பலவீனம் இந்த தேவனுடைய பயம் வருவதற்காக இந்த தம்பதிகளை கத்திர பயன்படுத்துகிறார் ஏன் ஆபிரகாம இடத்து ஆபரகமுடைய மனைவியை ஒருத்தன் சிறைப்படுத்தி கொண்டு போகிற அளவுக்கு கற்று விட்டு கொடுக்குறாரோ என்றால் இல்லை அந்த மனுஷனை மகாவாதியினால் வாதிக்கிறார் மகா வாதிக்கிறார் ஆனால் ஒரு காரியம் இந்த மனுஷன் ஒன்றுமே மாம்ச ரீதியாக செயல்படலை அதனால் போன மாதிரியே அந்த அம்மா திரும்பி வந்துச்சு வந்ததும் கொஞ்சம் மனம் திரும்பின மைந்தனாக அவன் மாறி வெடிக்கிறான் போகிற பொழுது திரும்பி வருகிற பொழுது அவன் காணிக்கையோடு திருப்பி அனுப்புகிறான் அது பெரிய செழிப்பை இந்த குடும்பத்துக்கு தருகிறது மறுபடியும் பாருங்கள் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது மறுபடியும் பாருங்கள் பெலவீனம் ஆபிரகம்க்கு ஆபிரகாம் செஞ்சு தப்பி இது போனது சாரால் பகிர்ந்து கொடுக்குறாராம் சகோதரனுடைய குமாரனுக்கு போய் பொழைச்சிக்கோன்னு அந்த காசை வயிமை அவன் குடியாரனாக தான் மாறினான் ஏதாவது அனுபவம் இருக்குதா அவ்வளோ பெரிய தொகையை பார்த்து அனுபவம் இருக்கிறதா அவங்க கொண்டு போயிட்டாங்க அந்த காசெல்லாம் எடுத்து கொண்டு போய் தூர தேசத்தில் இளைய குமார் எப்படி கூட வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தானோ அது போல ஆரம்பித்து அந்தம்மாவுக்கு அந்த திருமதி லோத்துக்கு நம்ம பேர் கூட குறிப்பிடல லோத்துன்னு மனைவி தான் பேரை சொல்லக்கூட வேதம் விரும்பலை அது உலகம் உலகத்தின் நீச்சே அது மேலே போயிட்டு வந்தோம்னா மருமகன்மார்கள் இருக்கிறாங்க அங்கே போய் திருமணம் ஆயிருக்கு இருக்குங்க ப ரெண்டு மகள்களுக்கும் ஆனால் தேவனுடைய நியாய தீர்ப்பு நாளிலே சோதம் கோமனாலே யாருமே காணும் மருமகன்கள் இல்லை மனைவி உப்புத்தூர்னா போயிட்டா எதுனா உருப்படை சார்ந்த குடும்பம் பாருங்கள் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்குறீங்க பணம் கொடுத்து உற்சாகப்படுத்துவாங்க தேவங்களை ஆசிர்வதிக்கிற பொழுது அது நான் சொல்கிறது ஆலயம் தசம்பாகம் காணிக்காது இல்லை தேவையில்லாத உறவுகளுக்கு காசை கொடுத்து அதுங்களை கெடுத்து குட்டிச்சூராக்கிறது நம்ம ஆட்கள் தான் ஏன்னா நான் பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாது நீ கஷ்டப்பட்டதுனால இன்றைக்கி நல்லா